ஏன் ஜனாதிபதியை தீர்மானிக்கும் வேட்பாளராக எம்எல்ஏ ஹிஸ்புல்லா அவர்கள் போட்டியிட முன்வந்த பொழுது நீங்கள் இருவருமே, ஹக்கீம் அவர்களும் ரிஷாட் அவர்களும் கடுமையான விமர்சனத்தை முன்வைக்கிறீர்கள். ஏன் அவருக்கு அந்த அவருக்கு அந்த உரிமை இல்லையா முஸ்லிம் சமூகத்தின் சார்பாக போட்டியிடுவதற்கு?
அவர் ஒரு பிரதேச சபை தேர்தலில் போட்டி போடலாம், மாகாண சபை தேர்தலில் போட்டி போடலாம், அல்லது பாராளுமன்ற தேர்தலில் போட்டி போடலாம். கட்டாயம் போட்டி போடுறதுக்கு உரிமையும் இருக்குது. அவருக்கு வாக்களிக்கிறதுக்கு அவர் கேட்குறதுக்கு உரிமையும் இருக்குது. ஜனாதிபதி தேர்தலில் அதுவும் இப்படியான ஒரு மோசமான ஏப்ரல் இருபத்தொன்றை அவர் ஊரை சேர்ந்த ஒருத்தன் சஹரான்னு சொல்கிறவன் வந்து செய்து இந்த நாட்டில் உள்ள எல்லா முஸ்லீம்களுடைய நிம்மதியும் குலைஞ்சி அந்த காத்தான்குடி அப்பாவி நல்ல மக்கள், நிறைய இபாதத்தான மக்கள், அந்த மக்கள் அநியாயமாக அந்த மக்கள் நாடு முழுக்க வியாபாரம் செய்திருக்கின்றனர். எங்கிற மன்னார்லேயும் இருக்கிறார்கள், வவுனியாவிலையும் நல்ல வியாபாரிகள், நல்ல நேர்மையான வியாபாரிகள். அவர்களுக்கு பெரிய ஒரு கஷ்டத்தை ஏற்படுத்துகிறான் சஹரான். அந்த நேரத்தில் இவர் ஹிஸ்புல்லாட யூனிவர்சிட்டியையும் அந்த யார் ரத்னதேரன் சொல்கிறவர் அங்கே இருக்கிறார். இப்போ யாரோட ஹிஸ்புல்லா உதவி செய்கிற கோட்டாபே அணியிற அணியில பிரதம பங்காளி ரத்னதேரர், அவர் வந்து இந்த யூனிவர்சிட்டி எடுக்கணும் எடுக்கணும்னு அங்கே போய் அடித்து பிச்சுக்கிட்டு உள்ளே போய் வியாழேந்திரன் மட்டக்களப்பு டிஎன் அவரும் இன்றைக்கு கோட்டாபேயோட இருக்கிறார், அவரும் ஒரு கட்சி. இப்போ இவங்கெல்லாம் போய் உடைச்சி பிடிச்சி அங்கே போனாங்க. அந்த நேரத்தில் நாட்டில் உள்ள மக்கள் எல்லாம் அவருக்கு வேண்டி துவா செய்தாங்க, யூனிவர்சிட்டியை காப்பாற்ற துவா செய்தாங்க, நோன்பு பிடிச்சாங்க. அதே போல் எனக்கு அமைச்சராக அமைச்சரை இருந்த எனக்கு வந்த கஷ்டத்துக்காக துவா செய்தாங்க, டாக்டர் ஷாபிக்காக துவா. இப்படியெல்லாம் நாட்டில் உள்ள மக்கள் ஒன்றுபட்டார்கள். அந்த அநியாயத்தில் இருந்து எங்கட முஸ்லீம் தலைமைகளை, முஸ்லீம் புத்திஜீவிகளை காப்பாற்றுறதுக்காக, சமுதாயத்தை காப்பாற்றுற இப்படியான ஒரு நேரத்தில் ரெண்டு பெரிய கட்சிகள், சமுதாயம் சார்ந்த கட்சி எங்களுடைய கட்சி, ரவுஃப் ஹக்கீம் அமைச்சர் கட்சி. இந்த நாங்கள் பாராளுமன்றத்தில் அவ்வளோ அமைச்சர் நாங்கள் விலகணும். நான் மட்டுமல்ல, எல்லாரும் விலகணும். கபீர் ஹாசிம் விலகுனார், ஹலீம் விலகுனார், ஃபௌசி மினிஸ்டர், எல்லாரும் விலவி எல்லாரும் என்ன ஒத்துழைப்பு கொடுத்தார்கள். ஏன் ஏன் விலகினார்கள்? நாட்டுக்காக, சமுதாயத்துக்காக. இப்படி செய்த பொழுது அவர் ஒருவர் மட்டும் இப்படி போய் ஒன்று கோட்டாவேட அதாவுல்லா போயிட்டு பிரச்சாரம் பண்ணுற மாதிரி பண்ணுனா பிரச்சனை இல்லை. இவர் நான் ஜனாதிபதியை தீர்மானிக்கும் வேட்பாளர்னு சொல்லி தெரிகிறார். அவர்கிட்ட கொஞ்சம் காசு இருக்குது. யூனிவர்சிட்டி இல்லாட்டி இவ்வளோ பெரிய யூனிவர்சிட்டி கட்டையிலும் அவர்கிட்ட காசு இல்லை, அரபு நாடுகள் கொடுத்த காசு இருக்குது. எனவே இந்த காசை வச்சுக்கொண்டு அன்றைக்கு கேள்விப்பட்ட ரவுஃப் ஹக்கீம் மினிஸ்டர் சொன்னார், வெளிமடையில் போய் முப்பது லட்சம் பேர் கொடுத்தாராம், பள்ளி வாசலுக்கு உடனே கொடுத்தாராம். இப்போ இந்த நேரத்தில் தேர்தல் நேரத்தில் காசு கொடுக்காம முந்தி போய் கொடுத்துருந்தா சந்தோஷம். இப்படி போகிற போகிற இடத்துல எல்லாம் காசை கொடுத்து எங்களோட ஆக்களை கொஞ்சம் வச்சு அவங்கள்ட்ட வாய்ஸ் கட் எடுத்து சோசியல் மீடியாவில் போட்டு ஜனாதிபதியை தீர்மானிக்கும் வேட்பாளர் முப்பத்தோராம் தேதியில் அறிவிப்பாராம் தன்னுடைய ரெண்டாவது விருப்பு வாக்கை யாருக்கு போடணும்னு சொல்லி சொல்லியிருந்தார். நாங்கள் அது வரையும் பொறுத்து கொண்டிருந்தோம். முப்பத்தொராம் தேதி பிறகு நேற்று முதல் பார்க்குறோம், ரெண்டு மூணு பேரை வச்சு அவர் ஏதோ புத்திஜீவிகளாம், அவருடைய புத்திஜீவிகளாம். அவங்க என்ன சொல்கிறாங்க என்றால் யாருக்கும் வாக்களிங்க ரெண்டாவது வாக்கு. அப்போ எப்படி ஜனாதிபதி இவர் தீர்மானிக்க போகிறார்?
ஒன்று வரப்போகிற ஜனாதிபதிக்கு நான் உனக்கு வாக்களிக்க சொன்னேன், எந்த வாக்கெல்லாம் நீ வந்தான்னு சொல்லலாம். நான் எடுத்துக்கிறேன், அவர் சொல்கிறாரு ரெண்டரை லட்சம் எடுப்பேன்னு சொல்கிறார். ரெண்டரை லட்சம் தான் எடுத்த வாக்கு உனக்கு தான் உளுந்திக்கிட்டு சொல்லலாம். அல்லது இருபத்தையாயிரம் வாக்கு நான் எடுத்துக்கிறேன் உனக்கு தந்திக்க, அல்லது பத்தாயிரம் வாக்கு எடுத்தேன்னு உனக்கு தந்திக்கன்னு சொல்லலாம். சொன்னதான். இவர் யாருக்கும் அழிங்கென்றால் இவர் எப்படி தீர்மானிக்க போகிறார்? அப்போ அது அப்பட்டமான பொய். இன்னும் ஒன்றாண்டை புத்தளத்தில் போய் சொல்கிறார், பத்தாயிரம் வாக்கு நான் எடுத்தாலும் தோல்விதான், பத்து லட்சம் எடுத்தாலும் தோல்விதான். அப்போ நீ தோக்க போகிறான்னு உனக்கு தெரியுது, உங்களுக்கு தெரியுது நீங்கள் தோக்க போகிறீங்க. அப்போ அது கேட்டு இப்போ யோசனை இல்லை. நான் தீர்மானிக்க போகிறேன்னா ஒன்று தீர்மானிக்கிற யாரை தீர்மானிக்க போகிறீங்க? அவரை நீங்கள் சொல்லி அவருக்கு போடுங்க ரெண்டாவது வாக்குன்னு சொல்லியிருக்கோம், அதுவும் இல்லை. அப்போ இது இந்த மக்கள் அவர்கிட்ட அரபு நாட்டில் கொடுத்த காசுகள் என்னதுக்கு கொடுத்தாங்க? ஏழு ஏழு கொடுங்கன்ட்டு, ஏழு ஏழு கொடுங்க, பள்ளியை கட்டுங்க, அல்லது ஏதாவது நல்லது. நாங்கள் நாங்களும் செரிட்டிகள் வச்சு வேலை செய்கிறாக்கள். ஆனால் நாங்கள் அந்த மாதிரியான வேலையில் நான் எந்த ஒரு செரிட்டிலையும் நான் நேரடியாக தலையீடு செய்கிறது கிடையாது. எனக்கு ஒரு ரூபா காசு கூட இதுவரைக்கும் நான் பத்தாயிரத்துக்கு மேற்பட்ட வீடுகள் கட்டி கொடுத்திருக்கிறேன், பல வேலையை செய்கிறேன். எந்த என்ஜிஓக்கள் ஊடாகத்தான் செய்திருக்கிறோம். ஆனால் எந்த என்ஜிஓலையும் நான் சேர்மனும் இல்லை, டிரெக்டரும் இல்லை, நானும் எந்த ஒரு ரூபா காசு கூட என் அக்கௌண்ட்டுக்கு வந்தது கிடையாது, இவ்வளோ காலத்துக்கு கிடையாது. இல்லாட்டி இந்த மாதிரியான அநியாய குற்றச்சாட்டெல்லாம் சுமத்துறவங்க எனக்கு என்னெல்லாம் செய்திருப்பார்கள். அல்லாட காலம் நாங்கள் ஒரு தவறும் செய்யலை, அந்த மாதிரியான வேலையில் செய்யலை. ஆனால் இப்படிப்பட்ட அரபு மக்களுடைய பணத்தை கொண்டு வந்து பெரிய கெம்பஸை கட்டுனீங்க, எங்களுக்கு சந்தோஷம். அதை பாதுகாக்கிறதுக்கு அவர் என்ன டைம் வந்து கதைச்சார். நானும் போய் கதைக்க வேண்டிய ஆக்கள்கிட்ட போய் கதைச்சி அதை காப்பாற்றக்கூடிய உதவிகளை நான் செய்து கொடுத்தேன். ஆனால் இன்றைய செய்கிற வேலை எங்களால் மன்னிக்க இயலாது தவறு அவர் செய்தது. அவர் இந்த வரலாற்று தவறு. அவருக்குன்னு ஒரு நல்ல பேர் ஒன்று வந்துச்சு, வளர்ந்து வந்துச்சு. அவருக்காக துவா செய்த சமூகம் இல்லை.
ஏன் அமைச்சர் அவர்கள் இதற்கு முன்பு எத்தனை ஜனாதிபதி இந்த முறையும் முஸ்லீம் வேட்பாளர் போட்டியிடுகிறார் இலியாஸ் என்பவர், அதில் இதுக்கு முன்பும் போட்டியிடுகிறார்.
ஓ
அவர்களை காட்டாத எதிர்ப்பு ஏன் இவரை காட்டுகிறீர்கள்?
போட்டி முப்பத்தஞ்சு பேரும் போட்டி போடுறது வெல்றதுக்கு இல்லை. கோட்டாபைக்கு ஆதரவாக பத்து பேர் போட்டி போடுவாங்க, இவருக்கு ஆதரவாக போட்டி போடுவாங்க, யாருக்கு? சஜித்துக்கு ஆதரவாக. அப்படித்தான் கடந்த காலங்களில் போட்டி போட்டாங்களே ஒழிய யாரும் போட்டி போட்டு எனக்கு ஓட்டு போடுங்கன்னு சொல்லி பணங்களை செலவழித்து கொண்டு வீடு வீடாக போய் பிரச்சாரம் பண்ணி நான் மீட்டிங் வச்சு ஜனாதிபதியை தீர்மானிக்கும் வேட்பாளர் இந்த வர் இந்த ஜனாதிபதி தேர்தல் நடந்த ஏழு எட்டு தேர்தலையும் எந்த காலத்திலையும் யாரும் செய்யலை, இவர் தான் செய்கிறார். அதுவும் யார்? இந்த காலத்தில் இந்த நாட்டு மக்களுடைய துவா உதவி கிடைச்ச ஒரு மனுஷன்.
அவர் ரெண்டரை லட்சம் வாக்குகள் தானே கேட்கிறார், பதினாறு லட்சம் வாக்குகளையுமா கேட்கிறார்.
ரெண்டரை லட்சம் இல்லை, ஒரு இருபத்தையாயிரம் கூட அவர் எடுக்க மாட்டார். எங்களோட மக்கள் மடையர்கள் அல்ல. ஆனால் அவர் செய்கிறது மகா தவறு. அவர் ஒரு மூத்த அரசியல்வாதி, ரெண்டு தசாப்தத்துக்கு மேலே அந்த அரசியலில் இருக்கிற மனுஷன். நாளைக்கு அவர் பாதையில் போகணும், பள்ளிகளுக்கு போகணும். போனால் மக்கள் அவரை காரி துப்புவாங்க அந்த செய்கிற வேலை. நாளைக்கு இந்த வரலாற்று தவறை மக்கள் மன்னிக்க மாட்டாங்க. இந்த மாதிரியான தவறுலேருந்து அவர் நல்ல மனிதர், நல்ல மனிதராக இருந்தால் நான் அவரை தனிப்பட்ட முறையில் எனக்கு கோபம் கிடையாது. அவர் உடனடியாக வாபஸ் வாங்கணும், அவர் சொல்லணும், மக்களே விரும்புகிறவனுக்கு வாக்களின்னு சொல்கிறது பிரச்சனை இல்லை, ஆனால் எனக்கு அழிச்சு போட்டாலின்னு சொல்கிறது அது அநியாயம். ஏழைகளோட வறுமையை பயன்படுத்துகிறார். அரபு நாட்டுகள் கொடுத்த காசு சில மௌலைமாருக்கு காசு கொடுத்திக்கிறார், குத்பாவை எனக்கு சப்போர்ட்டாக பேசுங்கன்னு சொல்லி ஐயாயிரம் ரூபா கொடுத்திக்கிறார், ஆயிரத்தி அஞ்சூறுவா ஒரு நாளைக்கு கொடுக்குறார். நாட்டாமி வேலை பேமெண்ட்டில் சாமான் விற்கிற பொடியமாக இருக்குது கூப்பிட்டு ஆளுக்கு ஆயிரத்தி ஐநூறுரூவா சம்பளம். இப்படியெல்லாம் பெரிய அநியாயங்கள் செய்கிறார். எல்லாம் ஆதாரம் சும்மா சொல்லுவேனா நான்?
ஆதாரத்தோடு தான் பேசுகிறீர்கள்,
எனக்கு வந்து அவரோட வேலை செய்கிற ஆட்கள் ஒரு போதும் அவதூறாகாமல், நான் ஏன் அவதூறு சொல்லணும்?
இல்லை என்றால் அவதூறாக போய்விடும்.
அவருக்கு எனக்கு என்ன தனிப்பட்ட கோபமா? எல்லாம் எனக்கு சொல்லப்பட்ட விஷயங்கள். அவரோடு மிக நெருக்கமாக இந்த இருக்கிறவர்கள் நான் கூப்பிட்டு கேட்டேன், ஏன்னாப்பா அப்படி செய்றீங்கன்னு கேட்டால், எங்களோட கஷ்டத்தில் சார் இப்படி தாராரு சார், அதுக்காக நாங்கள் போகிறோம், ஆனால் நாங்கள் ஓட்டு போட மாட்டோம் அப்படி சொல்கிறாங்க.